வணக்கம் நண்பர்களே. திருச்செந்தூர் முருகன் கோவில் அதன் நீண்ட வரலாற்றில் பல அதிசயங்களையும் சர்ச்சைகளையும் அசம்பாவிதங்களையும் சந்தித்துள்ளது. இது வெறும் வழிபாட்டுத் தலமாக மட்டுமல்லாமல் செல்வம், அதிகாரம், அரசியல் ஆகியவை சங்கமிக்கும் ஒரு மையமாக திகழ்கிறது. சமீப காலமாக ஆன்மீக அரசியல் என்ற புதிய போக்கையும் இது எதிர்கொண்டுள்ளது. முருகன் தமிழ்க் கடவுள் என்ற போதிலும் அவருக்கு அர்ச்சனைகள் தமிழில் செய்யப்பட வேண்டும் என்பதற்காக நீதிமன்றம் வரை சென்று தீர்ப்பு பெற வேண்டிய சூழல் உள்ளது. இந்த கட்டுரை திருச்செந்தூர் முருகன் கோவிலின் அடையாளமான மேற்கு ராஜகோபுரம் ஏன் மூடப்பட்டுள்ளது, அதற்கு பின்னால் சொல்லப்படும் காரணம் என்ன போன்ற கேள்விகளுக்கு பதிலளிக்கிறது. கோபுரம் என்ற சொல்லில் கோ என்பது இறைவன் அல்லது அரசனையும், புரம் என்பது இருப்பிடம் அல்லது நகரத்தையும் குறிக்கும். ஆகவே கோபுரம் என்பது இறைவன் அல்லது அரசனின் இருப்பிடம் என பொருள்படும். பழங்காலத்தில் கோபுரங்கள் ஒரு ஊரின் மிக உயரமான கட்டிடங்களாக இருந்தன. அவை அந்த ஊரின் அடையாளமாகவும் வழிபோக்கர்களுக்கு வழிகாட்டியாகவும் தொலைவில் இருந்து வரும் பக்தர்களுக்கு இறைவன் இங்கே இருக்கிறார் என்று காட்டும் கலங்கரை விளக்கமாகவும் செயல்பட்டன. ஒரு அரசனின் ஆட்சியின் கீழ் ஒரு கோவில் கோபுரம் எவ்வளவு உயரமாக எழுகிறதோ அது அந்த மன்னனின் சக்தி, செல்வாக்கு மற்றும் பக்தியின் வெளிப்பாடாக கருதப்பட்டது. மேலும் கோபுரங்கள் சமூகத்தின் கூட்டு உழைப்பு மற்றும் கலைத்திறனின் உச்சபட்ச சான்றுகளாகும். இதற்கு சிறந்த சான்றாக தஞ்சை பெரிய கோவில் கோபுரம் விளங்குகிறது. பொதுவாக மாபெரும் ராஜகோபுரங்கள் அரசர்களின் அதிகாரம் மற்றும் செல்வத்தின் சின்னங்களாக கட்டப்படும். ஆனால் திருச்செந்தூரில் நூற்று ஐம்பத்து ஏழு அடி உயரமும் ஒன்பது நிலைகளும் கொண்ட மேற்கு ராஜகோபுரத்தை கட்டியது ஒரு மன்னர் அல்ல. மாறாக பதினேழாம் நூற்றாண்டில் வாழ்ந்த திருவாடுதுறை ஆதீனத்தைச் சேர்ந்த தேசிக மூர்த்தி சுவாமிகள் ஆவார். ஆதீனம் என்றால் என்ன? இந்த கதையை புரிந்து கொள்ள முதலில் நாம் ஆதீனம் என்றால் என்ன என்பதைப் பற்றி அறிந்து கொள்ள வேண்டும். ஆதீனம் என்பது தமிழகத்தின் சைவ சமய மரபின் மிக முக்கியமான அமைப்புகளில் ஒன்றாகும். சைவ சித்தாந்த தத்துவத்தை மக்களிடையே பரப்பவும் பாதுகாக்கவும் வளர்க்கவும் தோற்றுவிக்கப்பட்ட மடாலயங்கள் அல்லது ஆன்மீக அமைப்புகள் இவை. பதினான்காம் நூற்றாண்டுக்குப் பிறகு சோழப் பேரரசின் வீழ்ச்சிக்குப் பின் சைவம் பல பிரிவுகளாகச் சிதறிய போது அதை ஒருங்கிணைத்து தத்துவார்த்த ரீதியாக வலுப்படுத்தும் ஒரு மீட்பு இயக்கமாக இந்த ஆதீனங்கள் தோன்றின. பொதுவாக மடம் என்பது துறவிகள் வாழும் இடத்தை குறிக்கும்.
ஆதீனம் என்பது அதைவிட பெரிய ஒரு அமைப்பை குறிக்கிறது. இது ஒரு தலைமை மடாதிபதியின் கீழ் பல கிளை மடங்களையும் ஏராளமான சீடர்களையும் மற்றும் பல கோவில்களின் நிர்வாகத்தையும் கொண்டிருக்கும். வைணவம், பௌத்தம் போன்ற பிற சமயங்களின் செல்வாக்கு அதிகரித்த காலகட்டங்களில் சைவத்தின் தத்துவங்களையும் நடைமுறைகளையும் பாதுகாத்து வளர்த்தது ஆதீனங்கள். தமிழ் இலக்கியம், இசை, நடனம், கட்டிடக்கலை போன்ற கலைகளை ஆதரித்து வளர்த்தன. பல புகழ்பெற்ற கவிஞர்களும் அறிஞர்களும் ஆதீனங்களின் ஆதரவில்தான் வளர்ந்தார்கள். ஆதீனங்கள் தங்கள் செல்வத்தையும் சக்தியையும் பயன்படுத்தி பல கோவில்களை கட்டி பராமரித்து விழாக்கள் நடத்தின. கல்வி, உணவு, மருத்துவம் போன்ற சமூக சேவைகளை செய்து வந்தன. தமிழ் மொழிக்கு பல்வேறு சேவைகளையும் ஆற்றியுள்ளன. திருவாடுதுறை ஆதீனம் இவற்றில் மிக முக்கியமானது. இது பதினாறாம் நூற்றாண்டுகளில் பெரும் செல்வாக்கோடு விளங்கியது. இன்றும் அப்படித்தான் இருக்கிறது. இந்த ஆதீனத்தின் தலைவர்களுக்கு தேசிகை என்ற பட்டம் உண்டு. திருச்செந்தூர் மேற்கு ராஜகோபுரம் பதினேழாம் நூற்றாண்டில் திருவாடுதுறை ஆதீனத்தைச் சேர்ந்த ஸ்ரீ தேசிக மூர்த்தி சுவாமிகளால் கட்டப்பட்டது. இதற்கான செலவுகளை ஆதீனத்தின் ஆதரவாளர்களும் அப்பொழுது வாழ்ந்த ஒரு சில செல்வந்தர்களும் பக்தர்களும் ஏற்றுக்கொண்டனர். ஏதோ ஒரு மன்னரின் நேரடி கட்டளையால் இந்த கோபுரம் கட்டப்படவில்லை. இந்த கோவிலின் கட்டிடக்கலை பல ஆச்சரியங்களைக் கொண்டுள்ளது. பொதுவாக கோவிலின் பிரதான ராஜகோபுரம் மூலவரின் கருவறைக்கு எதிரில்தான் அமைந்திருக்கும். ஆனால் திருச்செந்தூரில் மூலவர் கிழக்கு நோக்கி கடலை பார்த்தபடி இருக்க நூற்று ஐம்பத்து ஏழு அடி உயரமுள்ள ஒன்பது நிலை ராஜகோபுரம் மேற்கு திசையில் அமைந்திருக்கிறது. அந்த ராஜகோபுரம் எப்பொழுதும் மூடப்பட்டே இருக்கும். மேற்கு ராஜகோபுரம் ஏன் மூடப்பட்டுள்ளது? இந்த கட்டப்பட்ட கோபுரம் ஏன் மூடப்பட வேண்டும்? இதற்கு பின்னால் இருக்கும் மர்மம் என்ன என்று ஆராய்ந்து பார்க்கும்போது ஒரு ஆகம விதியை முன்வைக்கிறார்கள். கோவிலின் ஆகம விதியின்படி ஒரு கோவிலின் பிரதான நுழைவு வாயிலான ராஜகோபுரம் கருவறையிலுள்ள மூலவருக்கு நேர் எதிராக அமைக்கப்பட வேண்டும். ஆனால் இங்கு மேற்கு திசையில் இருக்கிறது. இதற்கு காரணம் மனிதன் செய்த தவறு அல்ல, இயற்கையின் அமைப்பே காரணம். கோவிலின் கிழக்கு திசையில் வங்காள விரிகுடா கடல் இருக்கிறது. கடலின் அரிப்பு மற்றும் நிலையற்ற மணற்பாங்கான நிலப்பரப்பில் ஒரு ராஜகோபுரத்தை பிரம்மாண்டமாக கட்ட முடியாது. கோபுரத்தை கட்டுவது என்பது கட்டமைப்பு ரீதியாக மிகவும் சவாலானது மற்றும் ஆபத்தானது. ஆகவே கோவிலின் மேற்கு பகுதியில் இருந்த கடினமான பாறைகள் மற்றும் குன்றுகளின் உறுதியான அடித்தளத்தை பயன்படுத்தி கோபுரத்தை அங்கு எழுப்புவது பாதுகாப்பான மற்றும் நடைமுறைக்கு உகந்த ஒரு தேர்வாக இருந்திருக்கிறது.
ஆக அந்த கோபுரத்தை ஆகம விதிப்படி கிழக்கு திசையில் அமைக்க முடியவில்லை. அதனால்தான் மேற்கு பக்கம் அமைத்தார்கள். ஆனால் மூடுவதற்கு பின்னாலும் ஆகம விதியே இருக்கிறது. கோவிலின் கருவறையில் உள்ள மூலவரின் பீடத்தை விட கோவிலின் எந்த ஒரு வாசல் நிலையும் உயரமாக இருக்கக்கூடாது. இது ஆகம சாஸ்திரத்தின் ஒரு முக்கிய விதி. கருவறையே கோவிலின் ஆன்மீக மையப்புள்ளி. அதன் புனிதத்தையும் முதன்மையையும் குறைக்கும் விதமாக வேறு எந்த கட்டுமானமும் அதைவிட உயர்ந்து காணப்படக்கூடாது. மேற்கு ராஜகோபுரம் கட்டப்பட்ட போது அதன் பிரம்மாண்டமான நுழைவு வாசலின் மேல்மட்டம் கருவறையில் உள்ள மூலவரான முருகனின் பீடத்தின் மட்டத்தை விட உயரமாக அமைந்துவிட்டது. ஆக இந்த ஆகம விதி மீறலை உணர்ந்த அப்போதிருந்த ஆன்மீக பெரியோர்களும் ஆதீன தலைமைகளும் அந்த வாசல் வழியாக பக்தர்கள் நுழைவது சாஸ்திரத்திற்கு புறமானது என்று முடிவு செய்தார்கள். மூலவரின் சக்தியை விட வாசலின் உயரம் மேலோங்கி இருப்பது போல ஒரு தோற்றத்தை அது உருவாக்கும் என்பதால் அந்த வாசலை நிரந்தரமாக மூடிவிட முடிவு செய்யப்பட்டது. சில கோவில்களில் நிலத்தின் இயற்கையான சரிவு காரணமாக இது போன்ற சிக்கல் ஏற்படும்போது வாசலை குறைப்பது, படிக்கட்டுகளை மாற்றி அமைப்பது போன்ற பரிகாரங்களை செய்வார்கள். ஆனால் திருச்செந்தூர் கோபுரத்தின் அந்த பிரம்மாண்டம் காரணமாக அதை மாற்றி அமைப்பது என்பது இயலாத காரியமாக இருந்திருக்கிறது. எனவே மூடுவதே ஒரே தீர்வாக அமைந்திருக்கிறது. இந்த தத்துவம் என்னவென்றால், மனிதனால் உருவாக்கப்பட்ட எந்த ஒரு பிரம்மாண்டத்தையும் விட கருவறையின் புனிதத்துவமே உயர்ந்தது என்ற ஆன்மீக கொள்கையை கட்டிடக்கலை ரீதியாக வெளிப்படுத்தும் ஒரு செயல். ஒரு ராஜகோபுரத்தை கட்டுவது என்பது இறைவனுக்குச் செய்யப்படும் ஒரு பெரும் தொண்டு. அது கட்டியவருடைய புகழையும் பக்தியையும் பறைசாற்றும் ஒரு சின்னமாகும். அதே சமயம் ஆகம விதியை காப்பது என்பது இறைவனின் புனிதத்துவத்தையும் பிரபஞ்ச விதிகளையும் மதிப்பதற்குச் சமம். கருவறையின் சக்தியையும் அதன் முதன்மையையும் பாதுகாப்பது ஆன்மீகத்தின் அடிப்படை கடமை. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி எட்டாம் ஆண்டு நடந்த மாற்றம். ஆனால் இங்கு ஒரு முரண் என்னவென்றால், கோபுரம் கட்டப்பட்டது பதினேழாம் நூற்றாண்டில். அதே சமயம் அந்த கோபுரம் மூடப்பட்டது சமீபத்தில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி எட்டாம் ஆண்டு, அதாவது முப்பத்தி ஏழு வருடங்களுக்கு முன்புதான். கிடைத்த சான்றுகளின்படி ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி எட்டாம் ஆண்டிற்கு முன்பு வரை இந்த மேற்கு ராஜகோபுர வாசல் பக்தர்களின் பயன்பாட்டிற்காக திறந்தே இருந்ததாக கூறப்படுகிறது. பக்தர்கள் இந்த பிரதான நுழைவு வாயில் வழியாகத்தான் கோவிலுக்குள் சென்று முருகனை தரிசனம் செய்து வந்திருக்கிறார்கள். கோபுரம் கட்டப்பட்டு முன்னூறு ஆண்டுகளுக்கு மேலாக இல்லாத ஒரு தடை கடந்த சில வருடங்களுக்கு முன்பு ஏன் நடைமுறைப்படுத்த வேண்டும் என்ற கேள்விதான் இதன் மூலம் எழுகிறது. இந்த நிரந்தர மூடலாகம விதிகளுக்கு முரணானது என்றும் கூறி அதை மீண்டும் பக்தர்களின் பயன்பாட்டிற்கு திறக்கக் கோரி மதுரை உயர்நீதிமன்ற கிளையில் பொதுநல வழக்கு தொடரப்பட்டுள்ளது. இந்த வழக்கில் இந்து சமய அறநிலையத்துறைக்கு நீதிமன்றம் நோட்டீஸ் அனுப்பியுள்ளது. இந்த இரு வேறுபட்ட கருத்துக்களையும் இணைத்துப் பார்க்கும்போது ஒரு விஷயம் தெளிவாகிறது. கோபுர வாசல் மூலவர் பீடத்தை விட உயரமாக இருப்பது என்பது ஒரு பழைய ஆகம விதி. ஆனால் இந்த விதி பல நூற்றாண்டுகளாக கடுமையாக பின்பற்றப்படாமல் இருந்துள்ளது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி எட்டாம் ஆண்டில் ஏற்பட்ட ஏதோ ஒரு குறிப்பிட்ட அரசியல் அல்லது நிர்வாக அல்லது பாதுகாப்பு தொடர்பான நிகழ்வின் காரணமாக இந்த ஆகம விதியை ஒரு காரணமாக முன்வைத்து கோபுர வாசலை நிரந்தரமாக மூடுவதற்கு ஒரு வாய்ப்பை அதிகாரிகளுக்கு வழங்கியிருக்கலாம். ஆக திருச்செந்தூர் மேற்கு கோபுரத்தின் நுழைவு மூடல் என்பது காலத்தால் அழியாத புனித கோட்பாடும் சமகாலத்தில் நிகழ்ந்த ஒரு அரசியல் அல்லது நிர்வாக முடிவும் சந்திக்கும் ஒரு புள்ளியாகும். பழங்கால விதிகள் நவீன அதிகார அமைப்புகளுக்குள் எவ்வாறு உள்வாங்கப்பட்டு செயல்படுத்தப்படுகின்றன என்பதற்கு ஒரு சிறந்த உதாரணம் இது. பக்தியின் வெளிப்பாடு இங்கு ஆன்மீகம் மற்றும் அரசியல் என்பதையும் தாண்டி அந்த கோபுரத்தை கட்டிய ஒரு பக்தனின் முயற்சியை நாம் பார்க்க வேண்டும். அந்த காலத்தில் இந்த கோபுரம் கட்ட நிதி ஆதாரம் ஏதும் இல்லாத போதிலும் தேசிகமூர்த்தி சுவாமிகள் இந்த கோபுரப் பணியை மேற்கொண்டதற்கு ஒரு தெய்வீக காரணம் கதையாக சொல்லப்படுகிறது. திருச்செந்தூர் முருகன் திருவாடுதுறை ஆதீனத்தின் மகா சந்நிதானம் மற்றும் தேசிகமூர்த்தி சுவாமிகளின் கனவில் தோன்றி தனக்கு ஒரு கோபுரம் எழுப்பும்படி கட்டளையிட்டதாக ஒரு வலுவான நம்பிக்கை இருக்கிறது. இறைவனின் இந்த ஆணையை ஏற்று எந்த அரசனின் நிதி ஆதாரத்தையும் நம்பாமல் முருகனின் அருளை மட்டுமே நம்பி தேசிக மூர்த்தி சுவாமிகள் கோபுர கட்டுமானப் பணியை தொடங்கினார் என்று இந்த கோபுர நிர்மாணப் பணியோடு தொடர்புடைய ஒரு தொன்மக் கதை நமக்குச் சொல்கிறது. கோபுரப் பணியில் ஈடுபட்டிருந்த சிற்பிகளுக்கும் தொழிலாளர்களுக்கும் பொதுமக்களுக்கும் ஒவ்வொரு நாள் வேலை முடிந்ததும் தேசிக மூர்த்தி சுவாமிகளால் பணத்தை கூலியாகக் கொடுக்க முடியவில்லை. மாறாக திருநீற்றை பன்னீர் இலையில் சிறு சிறு பொட்டலமாக மடித்து அவர்களுடைய கையில் கொடுத்தார். அந்த பொட்டலங்களை கோவில் அருகே உள்ள துண்டுக்கை விநாயகர் கோவிலுக்கு அருகில் சென்று திறக்குமாறு சொல்வார். அவர்கள் அவ்வாறு சென்று திறந்த பொழுது அந்த விபூதி பொட்டலங்கள் அவரவர் செய்த உழைப்புக்கு ஏற்ற சரியான பணமாக மாறியிருந்ததாக ஒரு செவிவழிச் செய்தி ஒரு கதையாக இன்றும் அந்த பகுதியில் பேசப்படுகிறது.
இது போன்ற ஒரு செவிவழி கதை விருத்தாச்சலம் பழமலைநாதர் சிவன் கோவிலுக்கும் உண்டு. அங்கு இருக்கும் வில்வ இலையை அந்த கோவிலை கட்டிய பொதுமக்களுக்கும் சிற்பிகளுக்கும் தொழிலாளர்களுக்கும் தருவார்கள் என்றும் அந்த கோவிலின் செவிவழிக் கதையில் இருக்கிறது. இதை நான் சிறு வயதில் அங்கு கேட்டதுண்டு. இன்னும் சொல்லப்போனால் அந்த வில்வ மரமே இன்றும் அங்கே இருக்கிறது. ஆக இது போன்ற கதை சொல்ல வருவது என்னவென்றால், கோவில் மற்றும் கோபுர திருப்பணி மனித முயற்சியால் மட்டும் நடைபெறவில்லை. மாறாக அது இறைவனுடைய திருவருளாலும் ஆன்மீக சக்தியாலும் நிகழ்ந்தது என்பதை இது பறைசாற்றுகிறது. ஐப்பசி கந்தசஷ்டி பெருவிழாவில் மட்டும் திறக்கும் கோபுர வாசல் ஆகம விதிப்படி இவர்கள் திருச்செந்தூர் மேற்கு கோபுரத்தை மூடினாலும் அது ஒருபோதும் திறக்கப்படுவதில்லை என்று பொருள் அல்ல. ஆண்டுக்கு ஒரு முறை மட்டும் ஒரு குறிப்பிட்ட தெய்வ நிகழ்விற்காக அதன் கதவுகள் திறக்கப்படுகிறது. ஐப்பசி மாதம் நடைபெறும் கந்தசஷ்டி பெருவிழாவின் ஏழாம் நாளில் சூரசம்ஹாரம் முடிந்த மறுநாள் முருகன் தெய்வானை திருக்கல்யாணம் நள்ளிரவில் நடைபெறும். அந்த திருக்கல்யாண வைபவத்தின் போது மட்டும் மேற்கு ராஜகோபுரத்தின் கதவுகள் திறக்கப்படும். இதற்கு பின்னாலும் ஒரு சாஸ்திர அடிப்படையைச் சொல்கிறார்கள். அதாவது, திருமணம் முடித்த புதுமணத் தம்பதிகள் தங்கள் இல்லத்திற்குள் நுழையும் போது தலைவாசல் வழியாக நுழைய வேண்டும் என்பது மரபு. அந்த அடிப்படையில் இந்திரனின் மகளான தெய்வானையை மணந்த முருகப்பெருமான் தனது தேவியோடு கோவிலுக்குள் பிரவேசிக்கும் போது கோவிலின் தலைவாசலான ராஜகோபுரத்தின் வழியாகவே உள்ளே நுழைய வேண்டும். இந்த ஐதீகத்தை நிறைவேற்றும் பொருட்டே அந்த ஒரு நாள் மட்டும் நள்ளிரவில் கோபுரக் கதவுகள் திறக்கப்படுகிறது. முருகனும் தெய்வானையும் வாசல் வழியாக கோவிலுக்குள் பிரவேசித்த பிறகு கதவுகள் மீண்டும் மூடப்பட்டுவிடும். இந்த நிகழ்வின் பொழுது பக்தர்கள் யாரும் அந்த வாசல் வழியாக உள்ளே செல்ல அனுமதிக்கப்படுவதில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. ஆகமமும் பக்தியும். ஆக மூடப்படுவதற்கும் ஒரு காரணம் சொல்கிறார்கள், திறப்பதற்கும் ஒரு கதையைச் சொல்கிறார்கள். அதே சமயம் கோபுரத்தை கட்டியதும் ஆதீனம்தான், அதை மூடியதும் ஆதீனம்தான். கோபுரத்தை கட்டும் பொழுது முருகனுக்காக உருவாக்க வேண்டும் என்று கருதி மிக ஆர்வமாக கோபுரப் பணி தொடங்கப்பட்டிருக்கலாம். கட்டுமானப் பணி முடிவடைந்துவிட்டது. பல வருடங்கள் கழித்து ஆகம விதி மீறல் கவனத்திற்கு வந்திருக்கலாம். கோபுரத்தை கட்டியதன் மூலம் தங்களுடைய சமயப் பற்றையும் புகழையும் நிலைநாட்டிய ஆதீனம் அதே சமயம் ஆகமத்திற்காக பூட்டியிருப்பார்கள். பதினேழாம் நூற்றாண்டில் கோபுரம் கட்டப்பட்டதிலிருந்து சுமார் முன்னூறு ஆண்டுகளாக இந்த விதிமீறல் தெரிந்தும் ஒரு சமரச நடைமுறையில் பக்தர்களுக்கு அனுமதி இருந்திருக்கிறது.
ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி எட்டில் எடுக்கப்பட்ட முடிவு ஒரு குறிப்பிட்ட நவீன நிர்வாக அல்லது மத ரீதியான முடிவால் ஆகமத்தை குறிப்பிட்டு கோபுர வழி நுழைவு தடை செய்யப்பட்டிருக்கிறது. இந்த நவீன காலத்தில் ஆகம சாஸ்திரத்தில் கூறப்பட்டுள்ள விதிகள் வெறும் மத நம்பிக்கைகளாக பார்க்கப்படாமல் அவற்றிற்கு பின்னால் ஒருவித அறிவியல் அல்லது தொழில்நுட்பம் இருக்கலாம் என்ற பார்வை ஆழமாக இருக்கிறது. அதனால் மறுக்கவில்லை. அதே சமயம் இன்னொரு முக்கியமான விஷயத்தையும் நாம் ஆழமாக புரிந்து கொள்ள வேண்டும். ஆகமத்திற்கு பின்னால் அறிவியல் இருக்கிறது என்ற காரணத்தால் இன்றைய பல்வேறு மக்கள் இறைவனிடம் தங்கள் குறைகளைச் சொல்லி தன் முழு நம்பிக்கையை வைத்து அது நடைபெற்று அவர்கள் வாழ்வில் ஒரு முன்னேற்றம் வரும் பொழுது இறைவனை முழுமையாக நம்புகிறார்கள். அறிவியலையும் தாண்டி இறைவனின் சக்தி இருக்கிறது என்ற நிலையில்தான் பக்தி இன்று அதிகமாகிறது. இந்த கண்ணோட்டத்தில் பார்க்கும்போது திருச்செந்தூர் கோவிலில் மேற்கு கோபுரம் மூடப்பட்டது ஆகம ரீதியாக வேண்டுமென்றால் சரியாக இருக்கலாம். ஆனால் ஒரு பக்தனின் பார்வையில் அதை பார்க்கும்போது அதை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. ஏனென்றால் அந்த கோபுரமே ஒரு பக்தனின் அடையாளம்தான். செவிவழி கதையாக முருகனே கனவில் வந்து சொன்னதாக ஒரு விஷயம் இருக்கும் பொழுது இறைவனின் அந்த பேச்சை மீறி அதை மூடும் அதிகாரத்தை மனிதர்களுக்கு யார் தந்தது? எந்த அரசனின் நிதி உதவியும் இல்லாமல் முழுக்க முழுக்க பக்தர்களால் கட்டப்பட்ட ஒரு கோபுரம் பக்தர்களுக்கே உரியது. புராணக் கதையை வைத்துக்கொண்டு ஒரு நாள் மட்டும் இரவோடு இரவாக கோபுரத்தின் நுழைவு வாயிலை திறப்பது சரி என்றால் பக்தர்களின் பயன்பாட்டிற்காக எப்பொழுதும் அது திறக்கப்படுவதும் சரியே. திருச்செந்தூர் என்றாலே இன்றளவும் அந்த கோபுரம்தான் அடையாளமாக இருக்கிறது. அதே சமயம் இந்த முன்னூறு ஆண்டுகளில் ஆகமத்தை மீறியதால் எந்தவிதமான அசம்பாவிதமும் பெரிதாக ஏற்படவில்லை. அங்கே உள்ளே இருப்பவர்களால்தான் ஊழல் நடக்கிறது, திருட்டுக்கள் நடக்கிறது. அவ்வளவு ஏன், இன்றும் திருச்செந்தூர் முருகனை நீங்கள் சீக்கிரம் காண வேண்டும் என்றால் அங்கு இருப்பவர்களுக்கு ஐநூறு அல்லது ஆயிரத்தையோ தரவேண்டிய சூழல் இருக்கிறது. இதெல்லாம் எந்த ஆகமம் சொன்னது? அந்த கோபுரத்தை மூடியதால் பக்தர்கள் மிக கஷ்டப்பட்டுத்தான் முருகனை தரிசனம் செய்கிறார்கள். ஆக எந்த ஒரு அறிவியல் காரணமும் இல்லாமல் ஒரு முருக பக்தனால் கட்டப்பட்டதை பக்தர்களுக்கு அனுமதி இல்லை என்று சொல்வதை இன்றைய காலகட்டத்தில் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. இதற்கு பின்னால் இருக்கும் தத்துவத்தை நாங்கள் மதிக்கிறோம். கோபுர வாசலை தாண்டி கீழ்நோக்கி நடந்து இறைவனின் கருவறைக்கு செல்க கூடாது, இறைவன் கீழ் மனிதன் மேல் என்று இருக்கக்கூடாது என்பதெல்லாம் புரிகிறது. ஆனால் அதையெல்லாம் தாண்டி ஒரு விஷயத்தை நாம் இங்கு புரிந்து கொள்ள வேண்டும். இறைவன் இருக்கும் இடத்தை தூரத்தில் இருப்பவர்களுக்கு ஒரு அடையாளமாக காட்டுவது கோபுரம். இறைவனை காண முடியவில்லை, ஆனால் அவன் இருக்கும் இடத்தை கண்டுவிட்டேன் என்பதால்தான் கோபுர தரிசனம் கோடி புண்ணியம் என்பார்கள். முருகன் இருக்கும் இடத்தை தமிழ் மக்கள் தங்கள் நெஞ்சத்தில் வைத்திருக்கிறார்கள். நீங்கள் ஆகம காரணத்தை முன்வைத்து கீழ் மேல் என்று ஒரு விஷயத்தைச் சொன்னால்தான் அவர்களுக்குத் தெரியும் இப்படி ஒரு விஷயம் இருக்கிறது என்று.
ஆனால் எக்காரணம் கொண்டும் அவர்கள் நாம் உயர்ந்தவர்கள், மேலிருந்து கீழ் வந்து முருகனை சந்திக்கிறோம் என்று எந்த அகந்தையிலும் எந்த ஒரு பக்தனும் இன்று வரை முருகனை பார்க்கவில்லை. ஆகவே ஆகமத்தை ஒரு பரும் வைத்துவிட்டு அது ஒரு சிறந்த முருக பக்தனின் அடையாளம் என்ற நோக்கில், முருக பக்தர்களால் கட்டப்பட்ட ஒரு கோபுரம் என்ற நோக்கில், முருகனுக்காக முருகனே சொல்லி கட்டப்பட்ட கோபுரம் என்ற நோக்கில் இன்றும் திருச்செந்தூரின் அடையாளமாக இருக்கும் அந்த கோபுரத்தை பக்தர்கள் பயன்பாட்டுக்கு திறப்பதே ஓர் ஆகச் சிறந்த முடிவாக நாங்கள் பார்க்கிறோம். இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் செய்து நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.